வணக்கம், என் பேர் Kausalya, law of attraction coach, reiki angelic master and mokshapatham reader. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம ராசி லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போற ராசி வந்து கன்னி ராசி தான் பார்க்க போறோம். ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் 2024ல எப்படி சொசைட்டிக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்கன்னா, என்னப்பா வெரி கூலா இருக்கிறாங்க, எப்பயுமே ஜாலி தான், சந்தோஷமா இருக்காங்க, அந்த மாதிரி தான் அவுட் சைட் ப்ரொஜெக்ஷன் வந்து கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 2024ல இருக்கும். பட் உள்ளுக்குள்ள வந்து உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அதை வந்து நீங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பீங்க, அது வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு வந்து நீங்க 2024 பொறுத்த வரைக்கும் என்ன தேவை அப்படின்னு நீங்க நினைப்பீங்க அப்படின்னா, மன நிம்மதி தான்ப்பா இருக்கிறதுலே முக்கியம். பணம் காசுலாம் அப்புறம் தான், எனக்கு வந்து மன நிம்மதி வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி காமிக்குது 2024ல. உங்களுடைய மெட்டீரியல் திங்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 2024ல மெட்டீரியல் திங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேலன்ஸ்டா இருக்கும். உங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும். ரொம்ப மோசம் அப்படிலாம் சொல்ல முடியாது, தேவையானது எல்லாமே கிடைக்கும். ஜாப் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிற ஜாப்ல வந்து நீங்க அப்படியே இருந்துக்கிறது பெட்டர். நீங்க வந்து சேஞ்சஸ் எதுவுமே பண்ணாம இருக்கிறது வந்து பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி காமிக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட டேலண்ட், கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கு. பட் இருந்தாலும் வந்து அடிக்கடி வந்து உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரும். நிஜமாவே இதனால பண்ண முடியுமா, நிஜமாவே நான் கரெக்டா தான் பண்றேன்னா, ஃப்ரீக்வெண்டா அந்த டவுட் வந்து உங்களை பத்தியே நீங்க வந்து யோசிச்சுட்டே இருப்பீங்க. கரெக்டா தான் போதா, கரெக்டா தான் போதா, டபுள் செக் பண்ணிட்டே இருப்பீங்க. அது மாதிரி ஓவர் டபுள் செக் நீங்க வந்து பண்ண தேவையில்லை. நீங்க வந்து பிலீவ் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து எல்லா எபிலிட்டிஸுமே இருக்குன்றத நீங்க பிலீவ் பண்ணணும் அப்படின்றத காமிக்குது. செல்ஃப் நர்ச்சரன்ஸ் வர உங்க நர்ச்சரன்ஸை விட உங்களுக்கு என்ன வந்திருக்குன்னா மைண்ட் நர்ச்சரன்ஸ் வந்து அதிகமா முக்கியம். மைண்ட் நர்ச்சரன்ஸ் அப்படின்னா என்னன்னா பாசிட்டிவா திங்க் பண்றது. உங்களையே நீங்க வந்து கொஞ்சம் குறைவா நீங்க நினைச்சுக்குவீங்க. நீங்க இங்க இருக்கீங்கன்னா நீங்க இங்கதான் உங்களை நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களோட ஆக்சுவல் குவாலிட்டி வந்து இங்க இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா வந்து பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லி காமிக்குது. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நீங்க தண்ணி குடிக்கணும், ஹைட்ரேட்டடா பாடி வச்சுக்கணும். ஏன்னா லிக்விட்ஸ் சம்பந்தமான சில ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. டீஹைட்ரேட் ஆகுறது, பாடியில வந்து லிக்விட் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ், அதாவது வந்து பிளட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி லிக்விட் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது வந்து நீங்க கொஞ்சம் கவனமா வந்து பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, உங்களுடைய கிரியேட்டிவிட்டி லெவல் வந்து நல்லா இருக்கும். ஆனால் சம்டைம்ஸ் உங்களுடைய ஈகோ பிளாக் பண்ணும். நான் சொன்னேன் இல்லையா, நெகட்டிவ் தாட்ஸ் வரும். சிலருக்கு செல்ஃப் டவுட் வரும், சிலருக்கு வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருப்பாங்க. நம்ம சார் பண்றது தான் கரெக்ட் அப்படின்ற ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருப்பாங்க. ஸோ நெகட்டிவிட்டி பிளாக் பண்ணாம நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கிரியேட்டிவிட்டி, உங்களோட டேலண்ட் இதெல்லாம் பாதிக்காம நீங்க உங்களை வந்து ப்ராப்பரா மற்றவங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். ஸோ ஈகோ இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் வரும்போது என்ன ஆகும்னா பிளாக் ஆயிரும். சம்டைம்ஸ் ஒரு ப்ராஜெக்ட் இப்போ சேர்ந்து பண்றீங்கன்னா உங்களோட ஓன் கொலீக்டே நீங்க ஹெல்ப் கேட்க மாட்டீங்க ஈகோனால. அதே மாதிரி ஃபேமிலியில வந்து இப்போ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த கோபத்தினாலையும் ஈகோனாலையும் வந்து அந்த பிரச்சனை சால்வ் ஆக வேண்டியது இன்னும் ஒரு 2 நாள் தள்ளி போடுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க 2024 குறைச்சிக்கிறது பெட்டர். ஏன்னா அது பண்ணும்போது என்னன்னா அது வந்து கொஞ்சம் பெருசா கொண்டு போய் விட்டுரும். ஓகேங்களா? ஸோ அந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். நியூட்ராலிட்டி எப்பவுமே இருக்கணும், எப்பவுமே வந்து ஒரு பேலன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்களுக்குமே வந்து சிம்மராசிக்கு சொன்ன மாதிரி த்ரோட் சக்கரா நீங்களுமே ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? கம்யூனிகேஷன் லெவல் வந்து நீங்க பார்த்து பேசணும். கொஞ்சம் எமோஷ்னல் ஆகும்போது வார்த்தைகள் வந்து வேற மாதிரி வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் என்னடா இப்படி சொல்லிட்டோமே நீங்க யோசிப்பீங்க. அதனால கொஞ்சம் நிதானிச்சு பேசுறது வந்து பெட்ரு அப்படின்னு சொல்லி காமிக்குது. ஃபேமிலி லைஃப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ ஃபேமிலி லைஃப் பொறுத்த வரைக்கும் ஓகேவா இருக்கும், ஒரு நியூட்ரலா இருக்கும். ரொம்ப ஹாப்பி இல்லை ரொம்ப கஷ்டம் அப்படி மாதிரி சொல்லாம ஓரளவுக்கு நியூட்ரலா போகும் ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும், பார்ட்னர்ஷிப் பொறுத்த வரைக்கும். ஸோ பிஸ்னஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நியூட்ரலாக தான் இருக்கும் 2024. ஓவர் கெயின்னு சொல்ல முடியாது, ஓவர் லாஸ்ன்னு சொல்ல முடியாது. ஒரு மீடியமான லெவலுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2024 கன்னிராசிக்கு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்க டிராவல் பண்றதுக்கு இப்போ மற்ற ராசியில சொன்ன மாதிரி மேஷத்துக்குலாம் சொன்ன மாதிரி உங்களுக்கும் டிராவல் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் அந்த டிராவல் மோஸ்ட்லி ரிலேட்டட் டு ஒரு கிரியேட்டிவிட்டின்னு காமிக்குது. ஸோ கிரியேட்டிவிட்டின்றது இந்த இடத்துல எதை குறிக்கும்னா enjoyment related travel, business related, job related travel இல்லாம so enjoyment related travel. So 2024 நீங்க வந்து ஏதாச்சும் பிளான் பண்ணலாம், ஒரு ட்ரிப்புக்கு போறதுக்கு பிளான் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கும் 2024. இடம் விட்டு இடம் போயிட்டு என்ஜாய் பண்றது, இதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமா இருக்கு. கேரியர் லைஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கு, பெருசா ப்ராப்ளம் சொல்றதுக்கு இல்லை. பட் நான் சொன்ன மாதிரி நீங்க வந்து சேஞ்ச் பண்ணாம இப்போ ஒரு ஜாப் இப்போ சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அதுலேயே ஸ்டிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் 2024 இடையில இடையில ஃப்ரீக்வெண்டா எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டாம், அதுலேயே ஸ்டிக் பண்ணிக்கிறது பெட்டர். ஏன்னா நீங்க அதுல இருந்து ஒரு நியூ ஜாப்க்கு போகும்போது அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபேவரா இல்லாம இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து இப்போதைக்கு மூவ்மெண்ட் எதுவுமே பண்ணாம இருக்கிறதுல அப்படியே ஸ்டிக்கா இருக்கிறது வந்து கன்னிராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 2024 வந்து பெட்டரா இருக்கும். ஸோ இன்னொரு ஒரு விஷயம் வந்து நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ரோல்ஸை வந்து ப்ரியாரிட்டிஸ் பண்ணணும். ஸோ எது வந்து முன்னாடி செய்யணும், எது பின்னாடி செய்யணும் அப்படின்ற அந்த ப்ரியாரிட்டைசேஷன் வந்து உங்களுக்கு லைஃப்ல வந்து கண்டிப்பா இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா you're end up with too much responsibilities. So எல்லாமே ஒரே டைம்ல வந்து உங்களை என்ன சொல்ல அலகழிக்கும். ஒரே டைம்ல வந்து பண்ற மாதிரி உங்களால பண்ண முடியாம சஃபர் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால உங்களோட டேவை வந்து பிளான் பண்ணிக்கோங்க, உங்க ப்ரியாரிட்டிஸ் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட் ஃபேமிலியில இருக்குன்னா ஸோ அதை வந்து கரெக்டான டேட்ல பிளான் பண்ணிக்கோங்க. உங்க ஒர்க்கை கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ பிளானிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, பணம் இன்வெஸ்ட்மெண்ட்ல அகெயின் வந்து கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா லாஸ் வர்றதுக்கு உங்களுக்குமே சான்சஸ் வந்து காமிக்குது. அதுவும் வந்து எதனால அப்படின்னா ஒரு போதுமான அளவுக்கு கிளாரிட்டி இல்லாததுனால லாஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ ஒரு தெரியாத ஒரு பொருளை வாங்கி லாஸ்னா இது வந்து இந்த இடத்துல பெரிய லெவல் லாஸ் அப்படின்றத குறிக்கல. இப்போ ஒரு பொருளே வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரிட்ஜோ ஒரு வாஷிங் மிஷினோ வாங்குறீங்க, போதுமான அளவு அந்த பிராண்டை பத்தி செக் பண்ணாம வாங்கிட்டு அது உடனே வந்து ரிப்பேர் ஆகுது, இல்லை தொந்தரவு கொடுக்கறது, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து தொந்தரவு கொடுக்கறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ எந்த ஒரு திங்ஸ் வாங்கும் பொழுதும் நீங்க வந்து அதோட கிளாரிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிளாரிட்டி கெயின் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அது பண்ணுங்க. அது மூலம் வந்து ஒரு சின்ன சின்ன லாஸு, செலவுகள் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்குது. ஸோ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக 2024 உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் சாட்டிஸ்ஃபேக்ஷன். இன்னர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் உங்களுக்கு தேவை. மன நிம்மதியை தான் தேடுறீங்க. மெட்டீரியல் ஃபோக்கஸ் வந்து அதிகம் பண்ணலை, மன நிம்மதியை தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி காமிக்குது 2024. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது கௌசல்யா. நன்றி.